Welcome back scrolling for minute. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு. அதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சோனையும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா அது கூட வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பூண்டு பற்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கின பிறகு அது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் நல்லா வதக்கிட்டு அது கூட கரைச்சி வச்ச புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அந்த புளி கரைசலையும் அதில் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனையும் மீன் தலைகள் தான் நான் போட்டிருக்கேன். ரெண்டு வால் பீஸ் போட்டிருக்கேன். அந்த தலையில் வைக்கிற குழம்பு, மீன் தலையில் வைக்கிற குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரிலாம் மீனை போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சா போதும். ரொம்ப சுவையான மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங்.